ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து எனக்கு பிடிச்ச வத்த குழம்பு வைக்க போகிறேன். என்னென்ன வத்தை போட்டு வைக்க போகிறேன்னா, இது வீட்டில் போட்ட மாவத்தை இருந்தது, மாவத்தை, அப்புறம் வந்து கொத்தரை வத்தை, அப்புறம் வந்து சுண்டை வத்தை, இது மூணு தான் இருந்தது. கத்திரி வத்தை இல்லை, வீட்டில் இருந்ததும் காலியாகிடுச்சு, கடையிலையும் கிடைக்கல. அதனால் இந்த மூணு வத்தலை மட்டும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இது கூட முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்த்து போட்டால் சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து முளைக்கீரை போட்டு கூட்டு வைக்க போகிறேன். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் கீரை கூட்டு, அப்புறம் சொரக்காய் கூட்டு, அப்புறம் வந்து சவுசவு கூட்டு, இதுமாரி கூட்டு வகைகள் எல்லாமே இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து முளைக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. முதல்ல நம்ம வத்த குழம்புக்கு நம்ம எல்லா வத்தலையும் வந்து வெந்நீரில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போ தான் அது குழம்புல வந்து நல்லா வேகும். கடையிலேருந்து வத்தை வாங்கினா மட்டும் ஒரு தடவை கழுவிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா மேலே டஸ்ட் இருக்கும்ல, அவங்க வெளியிலலாம் காய வைக்கும் போது கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். அதனால் கழுவிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். ம் இது நல்லா ஊறட்டும் ஒரு பத்து நிமிஷம். இப்போ புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைக்கிறப்போ அது கூட வந்து மிளகு ஜீரகம் வறுத்து போட்டு அரைக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். மிளகு ரெண்டு, ஜீரகம் ரெண்டு, ரெண்டு ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் போதும். சோம்பு வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டு அரைக்கலாம். இதை மட்டும் வறுக்கணும். ம் மிளகு ஜீரகம் வறுபட்டுருச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தீஞ்சுதுன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு ரெண்டு கீற்று போட்டால் போதும். ரெண்டு கீற்றுனா சின்ன சின்னதாக. ம் இன்னும் கொஞ்சம். ஓகே போதும். இப்போது வறுத்ததை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடும். இது நல்லா கொதிச்சிருச்சு, இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியை ஊற்றக்கூடாது, இந்த வத்தலை மட்டும்தான் நம்ம எடுத்து போட போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஊற்றிடு, தண்ணி அலசி ஊற்றணும்.
மூடியிலே நிறையா இருக்குது. இப்போ மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து அதை எல்லாத்தையும் கரைச்சி ரெடியாக வச்சுட்டோமா. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரிஞ்சு போடக்கூடாது, நல்லா எல்லாத்தையும் ஒவ்வொரு தட்டு தட்டணும். தட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் தாளிக்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்குவோம். கீழே வச்சு தட்டுவோம். அவ்வளோதான். சும்மா எல்லா வெங்காயமும் கொஞ்சம் கொஞ்சம் நசுங்கணும். அந்த மாதிரி இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையுமே தட்டி தட்டி போடணும். அரியணும்னு அவசியம் இல்லை, முழுசாகவும் போடக்கூடாது. இது மாதிரி தட்டி போட்டால் நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியும் இந்த குழம்புல. தெரியல எனக்கு. ம் இந்த மாதிரி ஒவ்வொரு வெங்காயம் இப்படி நசுங்கி இருந்தால் போதும். இந்த மாதிரி பூண்டும் அந்த மாதிரி நசுங்கி இருந்தால் போதும். இது நசுங்கவே இல்லை. ம் பூண்டு அந்த மாதிரி நசுங்கி இருந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாமா? கடாய் போட்டேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம். புளி குழம்பு மீன் குழம்புனா நல்லெண்ணெய் தான். அதனால நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெந்தயம். வெந்தயம் ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ வெங்காயம் பூண்டு தட்டி வச்சு தான் சேர்க்கணும். கருவேப்பிலை, இப்போ வந்து நம்ம சுண்டை வத்தை இருக்குல்ல, அதை அதில் வந்து ஊற வைக்கல, எண்ணெயில் தான் போடணும். மணத்த தக்காளி வத்தை, சுண்டை வத்தெல்லாம் வந்து எண்ணெயில் தான் போடணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக ஒரு தக்காளி அரிஞ்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். தக்காளி புளிப்பும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ கொத்தமல்லி தழை. இப்போ நல்லா தக்காளிலாம் வதங்கிருச்சு. நல்லா குழம்பு ஊற்றிடலாமா? முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டுருங்க. இது இல்லாமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும்னு நான் போடுறேன். வத்த குழம்புக்கு இதெல்லாம் தேவையில்லை தான். எனக்கு பிடிக்கும் இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் இதில் சாப்பிடும்போது. ஊற வச்ச வத்தை. ம் அவ்வளோதான், குழம்பு ரெடி. இது நல்லா கொதித்து நல்லா திக்கானோடனே நிப்பாட்ட வேண்டியதுதான். அடுத்து கீரை கூட்டுக்கு நான் கடாய் போட்டேன். இப்போ வந்து கடுகு கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா. இந்த குழம்புக்கு இந்த மாதிரி கீரை கூட்டு நல்லாயிருக்கும். இன்னொரு என்ன பெஸ்ட்டு தொட்டுக்கன்னா பொட்டுக்கடலை துவையல், இல்லாட்டி பருப்பு துவையல். நான் ஏற்கனவே பருப்பு துவையல் போட்டுட்டேன். இன்றைக்கி பொட்டுக்கடலை துவையல் செய்யலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம். சமையெல்லாம் முடிச்சுட்டு யோசிச்சுட்டு நான் வந்து அரைக்கிறதா என்னன்னு பார்க்குறேன். நல்லாயிருக்கும் பொட்டுக்கடலை துவையல், கடல துவையல் எல்லாமே நல்லாயிருக்கும் இதுக்கு. புடலங்காய் போட்டு ஒரு கறி செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும் இதுக்கு. இப்போ கீரை சேர்த்துடலாம். உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு மட்டும் பார்த்து உப்பு போடணும், ஏன்னா உப்பு தாங்காதும்பாங்க கீரை. வேணும்னா லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ம் போதும்.
ம் கீரை வேகட்டும். கீரை வெந்தோடனே வந்து பாசி பருப்பும் கடலப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை அதில் சேர்க்கணும். அப்புறம் தேங்காய் பூ சேர்க்கணும், அவ்வளோதான். இதே வந்து நீங்கள் சாம்பாருக்கு தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் இந்த பருப்போட ஒரு பாதி தக்காளி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது புளி குழம்பா இருக்கிறதுனால நான் தக்காளி சேர்க்கல, புளிக்கணுட்டு. சரி, கீரை வேகட்டும். ஆ கீரை வெந்துருச்சு. இந்த பருப்பு சேர்த்துருவோம். தேங்காய் பூவும் சேர்த்துருவோம். திருவி போட்டால் நல்லாயிருக்கும். திருவுறது கிடையாது, மிக்சியில் போட்டு ஓட்டிக்கிறது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த கூட்டு ரெடி. குழம்பு பார்த்துருவோம். இன்னும் நல்லா திக்காகும். நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சாதான் இந்த குழம்பு இன்னும் நல்லாயிருக்கும். கீரையும் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா, இதை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு கத்திரிக்காய்லாம் நல்லா கரைஞ்சி வெந்திருக்கு. ஆஃப் பண்ணிடலாம், திக்காயிடுச்சு. குழம்பும் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட போகும்போது நம்ம அப்பளம் சுட்டுக்குவோம். இப்போ நம்ம அப்பளம் சுட்டுக்கலாம். வத்த குழம்பும் சுட்ட அப்பளமும்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி அப்பளம் சுட்டுக்கலாம். அந்த கம்பி வாங்கணும். முன்னாடி இருந்தது, வீடு காலி பண்ணும்போது ரொம்ப இதாயிடுச்சுன்னு விட்டெறிஞ்சாச்சு. இது கொஞ்சம் சேஃப்டியாக சுடணும். இதில் சுட்டா அடுப்பில் சுடும்போது எனக்கு பழகிருச்சு இப்படியே சுட்டு சுட்டு. சரிங்களா, சுட்ட அப்பளம்.
விறகடுப்பில் சுட்டோம்னா இந்த அப்பளம் இன்னும் வாசமாக இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச வத்த குழம்ப போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாப்பிட்லாமா? முட்டையும் நல்ல காம்பினேஷன் இதுக்கு. கொத்தரை வத்தை நான் இந்த மாதிரி உருவி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மீன் சாப்பிடுவாங்களா அது மாதிரி சாப்பிடுவேன். நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். வர இருக்கும். ரைஸை சாப்பிட்டு சொல்கிறேன் குழம்பு எப்படி இருக்குன்னு. கீரை வச்சு முட்டை கொஞ்சம் வச்சு புளி குழம்புனா நான் சொல்லவே வேணாம், புளி குழம்பு ரொம்ப பிடிக்கும். அப்பளம் சூப்பராக இருக்கும். புளி குழம்புல முருங்கைக்காய் போட்டாலே அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இருக்கிறது மட்டும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கு. அடுத்தது மாவத்தை. நம்ம குழம்புல என்னென்ன போடுறோமோ அதை ஒன்று ஒன்றையும் தனியாக சாப்பிடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு தெரியும் நம்மளுக்கு. சாப்பாடோட சாப்பிட்றத விட தனித்தனியாக சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்கணும், சூப்பராக இருக்கும். மாவத்தை பார்த்தீங்களா எப்படி? பா, இனிப்பும் புளிப்புமா சூப்பராக இருக்குது. இந்த புளிப்பு வந்து குழம்புல இறங்காது, அதனால நீங்கள் தாராளமாக மாவத்தை போட்டு வைக்கலாம், புளிப்பு வந்து இறங்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே எனக்கு பிடிச்ச சாப்பாடாக இருக்குது. நான் போய் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.